இப்போ கடந்த சில வருடங்களாக அவருடைய உடல்நிலை காரணமாக அவர் வெளியில வரல. வந்திருந்தா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கூட அவர் டைரக்டா வாய்ஸ் ரேஸ் பண்ணியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் மறைந்த vijayakanth அவர்கள். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுகவினுடைய கூட்டணி என்பதை அவர் விரும்பவில்லை. மோடிஜி அவர்கள் மீது கொண்ட அவர் கொண்ட மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான ஒரு நம்பிக்கை, அன்பு, எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த காரணத்தினால் வந்து அவர் அந்த சைடு போனதுனால அவர் எந்த காலகட்டத்திலுமே திமுகவோட ஒரு திரும்ப ஒரு கூட்டணிக்கு அம்மையார் jayalalalitha அவர்களுடன் கூட வாக்குவாதம் வந்து சட்டப்பேரவையில் சென்றவர் தான் vijayakanth அவர்கள். சோ இதுதான் அவருடைய கேரக்டர், இதுதான் அவருடைய ஆளுமை, இதுதான் அவருடைய பண்பு. தவறு செய்தால் யாராக இருந்தாலும் அதற்கு குரல் கொடுப்பேன் என்று இன்னைக்கு வரைக்கும் அந்த நடிகர் சங்கத்துல யார் இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலும் அங்க பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. ஆனால் குற்றம் சாட்ட முடியாத ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. ரஜினிகாந்த், கமல் போன்ற ஒரு ஆளுமைகள் இருந்தார்கள். அதுக்கு மீறி பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இவருக்கு பின்னால இவருக்கு ஈக்குவலானா நீங்க பாத்தீங்கன்னா சரத்குமார் போன்றவர்கள் வந்து உள்ள நுழைஞ்சாங்க. ஆனா இவர் வந்து எல்லோருடையுமே ஒரு இணக்கமான பூ. அப்போ இவர் எப்படி இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில அதுக்குள்ள தேர்தலில் வந்து முரசு சின்னமும் வாங்கி அந்த முரசு சின்னத்துல போட்டியிட்டார். நீங்க வெற்றி தோல்வியெல்லாம் விடுங்க, ஆனா அந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பிரதிபலிப்பை, மிகப்பெரிய தாக்கத்தை அவருடைய கட்சி ஏற்படுத்தியது.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் திரு fathimalai அலி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நம்ம இன்னைக்கு ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. vijayakanth அவர்கள் மறைந்திருக்கார். அவரை பத்தி கொஞ்சம் கருத்துக்கள் சொல்ல முடியுமா?
அதாவது ஒரு நல்ல மனிதரை தமிழகம் இன்றைக்கு இழந்திருக்கிறது. அவர் நடிகர் என்பதை தாண்டி, ஒரு அரசியல்வாதி என்பதை தாண்டி, ஒரு பொதுநலவாதி என்பதை தாண்டி, ஒரு மனிதநேயம் உள்ள ஒரு சிறந்த மனிதராக அனைத்து தரப்பினராலும் அவர் வந்து விரும்பப்பட்ட ஒரு மனிதராக, அதாவது ஒரு மனிதருக்கு வந்து புகழ் வந்து தானா வரணும், அந்த மாதிரி அவர் மேல மக்கள் காட்டிய அன்பு வந்து மிகச்சிறந்தது. ஏன்னா அந்த அன்பை அவர் திரும்ப கொடுத்திருக்கிறார். அப்ப அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பாக இன்றைக்கு தமிழகத்தில் எல்லா இடத்துலையுமே, அது அரசியலாக இருக்கட்டும், இல்லை வந்து பொதுத்துறையாக இருக்கட்டும், மக்கள் வந்து அவருடைய இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகம் இருக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அனைத்து தலைவர்களுக்கும் பிடித்தமான தலைவராக, மாற்று கொள்கை இருந்திருக்கலாம், ஆனா எதுவா இருந்தாலும் அவர் வந்து அனைத்து தலைவர்களுக்கும் பிடித்தமான தலைவராக இருந்திருக்கிறார். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதை வந்து சாதித்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார் கேப்டன் vijayakanth அவர்கள்.
உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துப்படி இந்த சினிமாவில் பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கும் vijayakanthுக்கும் ஒரு மோதல் இருந்ததா சொல்லுது. உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க.
இல்ல, வடிவேலுக்கும் அவருக்கும் நம்ம வந்து சினிமா துறையை சார்ந்தவர்கள் இல்லை, நம்மளும் வந்து கேள்விப்பட்ட விஷயங்களையும் மற்றும் நம்ம படித்த விஷயங்களையும் வச்சு நம்ம பேச முடியும். சினிமா துறையில பாத்தீங்கன்னா கேப்டன் வந்ததுக்கு அப்புறம் இப்போ இப்போ கூட பாத்தீங்கன்னா அந்த தனிப்பட்ட இரண்டு பேருக்கான பேச முடியாது நம்ம அதை வச்சுக்க. ஏன்னா அஜித்துக்கும் விவேக்குக்கும் இருந்ததுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் அவர் வந்து எப்படின்னா கேப்டனுக்கு என்று ஒரு விதமான மக்கள் அவரிடம் ஒரு எதிர்பார்ப்பு வைத்திருந்தார், ஒரு ரசிகர்கள் ஒரு எதிர்பார்ப்பு. அதை விட கீழே இறங்கி அவர் வந்து ஒரு அவரே காமெடி செய்திருப்பார். படங்கள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு சீரியஸா நடிச்சிருக்காரோ அவ்வளவுக்கு எவ்வளவு காமெடியும் அவர் நிறைய வந்து கேஷுவலா காமெடி பண்ணிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நடிகராகவும் அவர் இருந்திருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்குள்ள என்ன நடந்தது என்பதை விட சினிமா துறைக்கு நம்ம அவர் ஆற்றிய பங்கை பாத்தீங்கன்னா அதுலயே நம்ம பெரிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அந்த நடிகர் சங்கத்துல யார் இருந்தாலும் எல்லா காலகட்டத்திலும் அங்க பிரச்சனைகள் இருந்திருக்கிறது. ஆனால் குற்றம் சாட்ட முடியாத ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அவர் மேல கேப்டன் இந்த தவறு செய்தார், கேப்டன் இதை செய்ய தவறிவிட்டார் என்று சொல்லக்கூட முடியாத அளவிற்கு அவர் வந்து அந்த நடிகர் சங்கத்திற்காக செய்திருக்கிறார் என்றால் அப்ப அவருக்கு என்ன அர்த்தம்? அவர் நடிகர்கள் மீது காட்டிய அன்பு, அந்த நடிப்பு, அந்த சிறை திரைத்துறை மீது அவர் வைத்திருந்த மரியாதை, அதை தான் அவர் வந்து செஞ்சிருக்காரு. திரைத்துறையில் அது துணை நடிகர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், டைரக்டர்களாக இருக்கட்டும், எல்லோருக்குமே வந்து அவர் உண்மையான ஒரு கேப்டனாக, அதாவது வழிநடத்துபவராக அவர் இருந்திருக்கிறார். திரைத்துறைக்கு அவர் திரும்ப ஆற்றிய பங்கை தான் வந்து இன்னைக்கு வந்து நடிகர் சங்கம் இன்னைக்கு நிக்குது. நடிகர் சங்கத்துல எல்லாம் ஒரு ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நடிகர் சங்க கட்டணம் கட்டினதுக்கு வந்து என்ன கலெக்ஷன் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து எதுவும் செஞ்சதில்லை. ஒரு மிகப்பெரிய பிரபல நடிகர் ஒருவருடைய மறைவில் கூட எல்லோரும் அங்க முன்னணியில போய் நின்னுகிட்டு அந்த இடத்தில் கூட சில வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது கேப்டன் vijayakanth ஒரு அடிமட்ட அந்த பிரபல நடிகருடைய தொண்டனாக வெளியில நின்று கூட்டத்தை ஒழுங்குபடுத்துற வேலையை செஞ்சாரு. அதாவது வந்து அவரை வந்து எந்த இடத்துலயுமே தன்னை ஒரு தலைவனாக பிரதிபலிக்காமல் தொண்டர்களோட தொண்டனாக, அது சினிமா துறையே இருந்தாலும் சரி இல்ல அரசியலாக இருந்தாலும் அதை வந்து எப்படின்னா அவர் வாழ்ந்து காட்டி விட்டு சென்றிருக்கிறார் என்று தான் நம்ம vijayakanth பத்தி சொல்லணும்.
மேம், அவர் இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த கருப்பு எம்ஜிஆர் கூட அவருக்கு பெயர்லாம் மக்கள் சூட்டினாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல, அதாவது மக்களால் விரும்பப்படுவது என்பது அது இறைவனுடைய ஒரு வரப்பிரசாதமாக தான் நம்ம கருத வேண்டும். ஏன்னா எம்ஜிஆருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கலர் இருந்துச்சு நேச்சுரலா. நம்ம தமிழகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, தென்னிந்தியால எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாடரேட் கலர்ல தான் இருப்போம். அதாவது மிக அதாவது அந்த வெள்ளை நிறம் என்பது ஒரு ரோஸ் கலர் நிறம் என்பது வந்து இங்க ரொம்ப குறைவாக இருந்த சூழ்நிலையில இப்போ எம்ஜிஆர் மீது மக்களுக்கு அந்த கலர்னால கூட ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஆனா அப்போ வந்து உங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவோ மற்ற பெரிய மீடியாக்களுடைய தாக்கம் இல்லாத சூழ்நிலையில அவர் ஒரு பெரிய ஒரு ரீச் அடைந்தார், இல்லைன்னு சொல்லல. ஆனால் இவர் வந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா பிரபலமாக இருந்த நடிகர்கள் வந்து இருந்தாங்க. ரஜினிகாந்த், கமல் போன்ற ஒரு ஆளுமைகள் இருந்தார்கள். அதுக்கு மீறி பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இவருக்கு பின்னால இவருக்கு ஈக்குவலானா நீங்க பாத்தீங்கன்னா சரத்குமார் போன்றவர்கள் வந்து உள்ள நுழைஞ்சாங்க. ஆனா இவர் வந்து எல்லோருடையுமே ஒரு இணக்கமான போக்கு. அப்போ இவர் எப்படி இருந்தார்னு கேட்டீங்கன்னா அந்த ஆளுமை பண்பு, அந்த அவருடைய மனித நேயம், அவருடைய அந்த பழகக்கூடிய விதம் என்ன கொடுத்ததுன்னா அடுத்த எம்ஜிஆர், இவர் கருப்பு எம்ஜிஆர் என்ற ஒரு பட்டத்தை இவர் கொடுத்தது. இன்னொன்னு அதனால மட்டும் கொடுக்கல, அந்த ஏழை மக்களிடம் இவர் காட்டிய ஒரு அன்பு, உண்மையான அன்பு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க, எந்த புது ஒரு ஒரு வேலை தேடியோ இல்ல சினிமால வந்து ஏதாவது சாதிக்கணும் என்று வரவங்க கூட நேரா அவருடைய இருப்பிடத்துக்கு போனாங்கன்னா, முன்னால இங்க வந்து டி நகர்ல இருந்தது அவருடைய ஆபீஸ், அதுக்கப்புறம் அங்க மாத்தினாங்க, கல்யாணத்துக்கு பிறகு அங்க மாத்தினாங்க. அந்த டி நகர் ஆபீஸ்ல போனா கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான் அங்க வந்து இலவசமாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். சோ இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வர்றவங்களுக்கு என்ன தேவை, முதல்ல அவங்க பசியாறணும். அந்த பசியாறி விட்டு அவர்கள் அமர்ந்து அதற்கப்புறம் அவங்க தேட போகணும். அவர்கள் அந்த பசியோட தேடி அவங்க அதனால அவர்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்றதுனால அந்த உணவளிக்கும் பண்பை கூட வந்து எல்லோருக்கும் சமமாக கொடுத்த ஒரு ஒரு மனித தன்மை, இது எல்லாமே அவருக்கு வந்து ஒரு கருப்பு எம்ஜிஆர் என்ற ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்தது. அதை தவிரவும் பார்த்தீங்கன்னா அவர் சினிமால கூட அவர் தன்னை எப்படி பிரதிபலித்துக் கொண்டதால், நாட்டிற்கு யார் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களை எதிர்ப்பது போன்ற ஒரு கதாபாத்திரத்தை தான் அவர் மேக்சிமம் நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நூறாவது படம் என்பது ஒரு டஃப். நீங்க ரஜினிகாந்துக்கு பாத்தீங்கன்னா ராகவேந்திரா அவருடைய நூறாவது படம், நூறாவது படம் என்ற ஒரு எம்பளம் இருக்கலாம், ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா ஓடல. அதே பாத்தீங்கன்னா ராஜபார்வை ஃபெயிலியர், கமல்ஹாசனுக்கு அது ஒரு மாடரேட்டா ஓடின படம் தானே ஒழிய ஒரு சக்சஸ் பிலிம்னு சொல்ல முடியாது. ஆனால் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு கேப்டன் என்ற பட்டத்தை வாங்கி கொடுத்ததே அந்த நூறாவது படம் தான். கேப்டன் பிரபாகரன் தான் அவருக்கு வாங்கி கொடுத்தது. ஸோ அவருடைய கிராஃப்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவரோட இவரெல்லாம் எப்படி வருவாரு அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி நினைத்தவர்கள் மத்தியில் தன்னுடைய நூறாவது படம் வரை சென்று அந்த நூறாவது படத்தில் ஒரு கேப்டன் என்ற பட்டத்தை பெற்று இன்னை வரைக்கும் நம்ம சொல்றோம் கேப்டன் கேப்டன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் கேப்டன்னா vijayakanth என்ற வகையில் அந்த அளவிற்கு தன்னுடைய ஆளுமையை தன்னுடைய அந்த பண்பை வந்து அவர் வந்து நிறைவேற்றுக்க, அதனால வந்து அவர் கருப்பு எம்ஜிஆர் என்று கண்டிப்பாக அவரை அழைப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. அந்த பண்பு வந்து அவர்கிட்ட இருந்தது, அந்த மனித நேயம் அவர்கிட்ட இருந்தது, தலைமைத்தனம் அவர்கிட்ட இருந்தது. அதாவது வந்து வெடு வெளியில் நின்று வேடிக்கை பார்க்காமல் மக்களோடு மக்களாக இறங்கி அவருக்கு சேவை செய்யக்கூடிய பண்பு வந்து vijayakanth அவர்களிடம் இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாலேயே அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பேக் பின்னால போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாலே அவருடைய ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேருக்கு மேல கவுன்சிலர்களாக வேறு தமிழகம் முழுவதும் ஜெயித்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க வராங்க. நாங்க ஜெயிச்சிருக்கோம்னு சொல்லும் பொழுது இப்போ இவங்க நினைக்கிறாங்க, அப்போ இவ்வளவு ஒரு பெரிய ஒரு இது இருக்கு, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய வகையில் இவ்வளவு பெரிய தாக்கம் நம்ம கிட்ட இருக்கு என்பதை உணர்ந்த அவர் தான் வந்து இப்ப என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா கட்சி ஆரம்பிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க. தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் பதினாலுல ஆரம்பிச்சு அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் எல்லாருமே ரிஸ்க் எடுக்க பயப்படுவாங்க. ஏன்னா நீங்க திமுகவை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி அறுபதுகள்ல தான் வந்து எலெக்ஷன்ல போட்டியிட்டாங்க. அவர்களுக்கு அந்த பீரியட் தேவைப்பட்டது. ஆனால் ஒரே வருடத்தில் நீங்க வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய ஆட்களை, எந்த கட்சியுடைய கூட்டணி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஆட்களை நிறுத்தி, அது வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பாற்பட்டு ஆட்களை நிறுத்தக்கூடிய அவர்களுக்கு அளவுக்கு அவரிடம் அந்த கூட்டம் இருந்தது.
அந்த சினிமா காலகட்டத்தை தாண்டி அரசியல் வந்த உடனே இப்படியான வெற்றி பெற்றது என்ன காரணம்?
இல்ல அதுதான் அந்த அந்த வெற்றிக்கு காரணம்னா அவர் பின்னால் இருந்த மக்கள் கேப்டனை வந்து ஒரு ஒரு மாற்றாக அவர்கள் பார்த்தாங்க. அதுதான், அதாவது அவர் வந்து ஜாதி அரசியல் செய்யல, நல்லா பார்த்திருப்பீங்க, அவர் ஜாதி அரசியல் செய்யல, மத அரசியல் செய்யல, அவர் என்ன ஜாதி என்ன கம்யூனிட்டின்லாம் அவர் எங்கேயுமே பேசல. அவர் ஒரு மக்கள் தலைவராகத்தான் மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்களே ஒழிய, அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில அதுக்குள்ள தேர்தலில் வந்து முரசு சின்னமும் வாங்கி அந்த முரசு சின்னத்துல போட்டியிட்டார். நீங்க வெற்றி தோல்வியெல்லாம் விடுங்க, ஆனா அந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பிரதிபலிப்பை, மிகப்பெரிய தாக்கத்தை அவருடைய கட்சி ஏற்படுத்தியது. ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு தொகுதியில இருபது பர்சன்ட்க்கு மேல அவங்களுக்கு வாக்கு சதவீதம் கிடைச்சது. இப்படி பாத்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையே பாத்தீங்கன்னா பத்து சதவீதத்துக்கு மேல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே பத்துல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் போச்சு. அப்போ என்ன அர்த்தம்னா அவருக்கு மக்களுடைய அந்த மக்கள் அவர்கள் மீது வைத்த நம்பிக்கை, மக்களுடைய கூட்டம், மக்களுடைய அவருக்கு அவருக்குரிய அந்த என்ன சொல்றீங்க அவரை சார்ந்து வரக்கூடிய அந்த கூட்டம் இருந்த காரணத்தினால்தான் அந்த ஒரு பிரதிபலிப்பை அவர் ஏற்படுத்தினார். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவரோட சேரத்துக்கெல்லாம் நிறைய பேர் இருந்திருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில போட்டியிட்டு விருதாச்சலத்துல அவர் ஒருத்தர் மட்டும்தான் அவர் ஜெயிச்சார்.
ஏன்னா அந்த இடத்துல பாமகவோட கோட்டையா இருந்துச்சு.
பாமகவுடைய கோட்டையாக இருந்த இடத்தில் அப்போ அப்போ என்ன அர்த்தம், அங்கேயும் மக்கள் வந்து மாற்ற எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட தலைவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இப்படி ஜெயிச்சு இவர் வராங்க. அதுக்கப்புறம் அந்த ஆறு வருடங்கள் அவர் ஒருத்தர் மட்டும்தான் எம்எல்ஏவா இருக்க கட்சியை பலப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. பண்ணி அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உங்களுக்கு பதினைந்தாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் இவங்க என்ன பண்ணாங்க, தனியாக தான் எல்லா தொகுதியிலையும் இவர்கள் வந்து ஆட்களை நிறுத்தி தமிழ்நாடு பாண்டிச்சேரி எல்லாத்துலையும் நிறுத்தினாங்க. பட் படுதோல்வி அடைந்தார்கள். அதை பத்தி ஒரு இது இல்லாம அவர்கள் நெக்ஸ்ட்டுக்கு அவங்க அடுத்த, அதாவது கட்சியை பலப்படுத்தி அவருடைய தொண்டர் படத்தை தொண்டர்களுடைய பலத்தை அதிகப்படுத்தி கொண்டு அவர் தன்னுடைய இதை சேர்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவரோட வந்து ஒரு அலையன்ஸ் வச்சுக்கிறதுக்காக தமிழகத்தில் மிக ஆளுமையான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவுமே வந்து அவருடைய ஒரு இணைப்பை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் ஒரு மாஸ் லீடரா கிரியேட் ஆயிட்டார். அது வந்து நீங்க அந்த நூறு படத்தின் நடிச்சது மூலமா அவர் ஆல்ரெடி ஒரு பேக்ரவுண்ட் அவருக்கு இருக்கு. ஆனா இதே நூறு படத்தை சாதித்தவர்கள் எல்லாம் கூட சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை அவர் சாதித்தார். இதை தவறாக சொல்வதற்கு இல்லை.
கண்டிப்பா.
ஆனாலும் பாத்தீங்கன்னா இவரை விட அதிக ஆளுமையாக சினிமாவில் கருதப்படுகின்ற கமலஹாசன் அவர்களால் அந்த தொகுதியில ஜெயிக்க முடியல இத்தனை வருஷம் இருந்து. ஆனால் கட்சி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துல இவரால் ஒரு தொகுதியை இவரால் ஜெயிக்க முடிந்தது என்றால்,
அவரு ஆற்றுல ஒரு காலு சேத்துல ஒரு காலுன்ற மாதிரி.
இல்ல இவரும் வந்து அந்த நேரங்களில் படங்களில் நடித்துக் கொண்டிருந்தாலும் இவர் மீது மக்கள் நம்பிக்கை வைத்ததுக்கான காரணம் vijayakanth அவர்களை மக்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ கருப்பு எம்ஜிஆர்னு சொல்ற அளவுக்கு ஒரு தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு கரிஷ்மா இருந்திருக்கு. அந்த கரிஷ்மாவை தான் இவங்க வந்து இது கேப்சர் பண்ணாங்களே ஒழிய மக்கள் தலைவராக அவர் மாறினார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த போட்டி போடும் பொழுது இவர் வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வச்சார்.
ஆனா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு திமுக தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாரு, அதிமுக எதிர்த்து இருந்தாரு அப்படின்னு ஒரு பேச்செல்லாம் வந்துச்சு. அந்த டைம்ல எப்படி எதுக்காக அதிமுக சப்போர்ட்டுக்கு போனாரு?
இல்ல அதிமுக சப்போர்ட்டுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல அப்போ வந்து இவங்க ஆளும் கட்சியாக இருந்தார்கள். இவர்கள் செய்த நல்லதுகளை அவர் ஆதரித்து, எப்பவுமே நீங்க vijayakanth கிட்ட மட்டும் ஒரு கேரக்டர் பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சி என்ற காரணத்திற்காக அடிமையா கட்சியாக அவர் கட்சியை வைத்துட்டு இருந்ததில்லை. இது வந்து நம்ம vijayakanth என்ப ஒரு தனி மனிதனுடைய பண்பாக நம்ம பார்க்கணும். ஒரு தலைமைத்தனம். அதுதான் நான் சொல்றேன், நான் கூட்டணி கட்சியா இருக்கிறேன், ஆனா உனக்கு ஒரு க கருத்தியல் இருக்கிறது, எனக்கு ஒரு கருத்தியல் இருக்கிறது. மக்களுக்கான நலத்திட்டங்களை நீங்க கொடுக்கறதுல நீங்க மாறுபட்டீர்கள, நான் கேள்வி கேட்பேன் என்ற ஒரு ஸ்டாண்டர்ட் அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ கடந்த சில வருடங்களாக அவருடைய உடல்நிலை காரணமாக அவர் வெளியில வரல. வந்திருந்தா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கூட அவர் டைரக்டா வாய்ஸ் ரேஸ் பண்ணியிருப்பார். அவர் வந்து அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் vijayakanth, மறைந்த vijayakanth அவர்கள். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுகவினுடைய கூட்டணி என்பதை அவர் விரும்பவில்லை. நல்லது செஞ்சா பாராட்டுறாரு, நீங்க வந்து தப்பு பண்ணினா எதிர்த்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்தாரே ஒழிய அவர் வந்து ஒரு தேசியவாதியாகத்தான் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்கிறார். தேசியவாதி என்று நீங்க பார்க்கும் பொழுது அவருடைய சிந்தனை வந்து தேச சிந்தனையாக இருந்திருக்கு, தேசத்தை காக்கக்கூடிய கட்சி அந்த மாதிரியான ஒரு ஆங்கிள் தான் அவர் இருந்த பொழுது அந்த இறை மறுப்பு கொள்கை இல்லை இந்த திராவிடம் அதெல்லாம் கையில ஒரு முழு முழு மூச்சா வச்சிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை அவர் ஆரம்பத்திலேருந்தே மறுத்துட்டு தான் வந்திருக்காரு. அதனாலதான் அந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த கூட்டணி வந்து எல்லா கூட்டணிகளும் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கூட அதிமுகவினுடைய கூட்டணி வச்சு நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் அவர்கள் போட்டியிட்டு இருபத்தெட்டோ இருபத்தி ஒன்பதோ அவங்க வெற்றி பெற்றார். அந்த வெற்றி பெற்ற நேரத்திலையும் பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக, ஏன்னா அப்போ வந்து டிஎம்கே வந்து ரொம்ப இதுல போயிருந்ததுனால ஆஹ் இவர் வந்து எதிர்கட்சி தலைவராக, அதாவது எந்த கூட்டணியில் சேர்ந்து இவர் போட்டியிட்டாரோ அந்த அதிமுக வந்து ஆட்சியிலும் இவர்கள் வந்து எதிர்கட்சியாகும், அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக எதிர்கட்சியாகவும் இருந்தார். ஆனா அந்த நேரத்துல கூட பாத்தீங்கன்னா பலவேறு விதமான வாக்குவாதங்கள், ஈவன் வந்து அம்மையார் jayalalalitha அவர்களுடன் கூட வாக்குவாதம் வந்து சட்டப்பேரவையில் சென்றவர் தான் vijayakanth அவர்கள். சோ இதுதான் அவருடைய கேரக்டர், இதுதான் அவருடைய ஆளுமை, இதுதான் அவருடைய பண்பு. தவறு செய்தால் யாராக இருந்தாலும் அதற்கு குரல் கொடுப்பேன் என்று இதை வந்து நான் மொத்த தேமுதிக கட்சிக்கு நான் சொல்லல, அதையும் புரிஞ்சுக்கோங்க. இவருடைய காலகட்டத்தில், vijayakanth அவர்களுடைய காலகட்டத்தில், vijayakanth அவர்கள் வளர்த்த அந்த கட்சி, vijayakanth தலைவராக இருந்த நேரத்தில் அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் பண்ணியிருக்காரு. சோ அந்த எதிர்கட்சி தலைவராக இருந்து அதுல நிறைய பிரிவினை வந்தது, எல்லாமே வந்தா கூட அந்த நேரத்தில் தான் இவரை இவரை வந்து நம்ம காலி பண்ணியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று மற்ற கட்சிகள் உணர்ந்தார்கள். அது அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், பாமக, எல்லாருக்குமே இவர் வந்து ஒரு அச்சுறுத்தலாக இருந்த காரணத்தினால் இவரை வந்து எப்படி டிஃபேம் பண்ணலாம், இவருடைய கட்சியை எப்படி சிதைக்கலாம் என்ற எண்ணத்தில் போனாங்க.
ஒன்லி admk, டிஎம்கே அது மட்டும் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு
இல்ல admk டிஎம்கேல நீங்க பாத்தீங்கன்னா இவர் பாட்டாளி மக்கள் கட்சி கூட இவர்களுக்கு ஒரு எதிரியாக இருந்திருக்க காரணம் இருக்கிறது. ஒரு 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 அச்சுறுத்தலாக இருந்து, பாட்டாளி மக்களுக்கு எதிரி என்று சொல்வதை விட அச்சுறுத்தலாக இருக்க காரணம் இருக்கு. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த விருதாச்சலத்தை இவர் ஜெயிச்சதே வந்து ஒரு பெரிய ஒரு, அதாவது ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரே வருடத்தில் விருதாச்சலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கோட்டையாக இருக்கிற இடத்துல போந்து அந்த இது ஜெயிச்சது வந்து அது அவர்களுக்கு அச்சுறுத்தல தான் நாங்க இருக்கும். அப்போ அதிமுக திமுக இரண்டுக்குமே இவர் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தார். இவருடைய கூட்டணி சேர்ந்தாலும் கூட்டணிக்குள்ள இருந்து கூட இவர் கேள்வி கேட்பாருங்கிற ஒரு இது வந்த பொழுது அப்போ இவருக்குரிய ஒரு சரிவை இவரை வந்து எப்படி காலி பண்ணுறதுன்னு யோசித்து இவரை பண்ணினாங்க. ஆனால் கூட நீங்க பாத்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அடுத்தது வேற கூட்டணி ஒண்ணு வந்தாங்க, மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சாங்க, தமாக வைகோ போன்றவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சாங்க.
அதுல வந்து கிட்டத்தட்ட நூத்தி நாலு தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டது. ஆனால் மிகப்பெரிய சரிவை சந்தித்தது. அப்போ வந்து அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் குறைய ஆரம்பிச்சது.
அதன் பிறகு ஏன் அதிமுக அங்கம் வகித்த பிறகும் வந்து திமுக பக்கம் போகாம அவர் வேற கட்டு கூட்டணியை வந்து தேர்ந்தெடுத்தார்
இல்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற கூடி ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்பதுல இவர் தனிப்பட்ட முறையில் நிற்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆம், அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய மோடிஜி அவர்களுடைய தலைமையில் இந்த இது வந்து பாரதிய ஜனதா கட்சி தேர்தலை சந்தித்தது. அவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சு அவங்க பண்ணும் பொழுது அவர் மீது இவர் கொண்ட ஒரு ஈர்ப்பினால், தேசியத்தின் மீது இவர் கொண்ட ஒரு பாசத்தினால், ஏன்னா இதுல ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரே அந்த நேரத்துல கொடுத்திருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கூட்டணி என்று ஒன்று அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேயே, தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேயே இதுதான் நாங்க இவங்களோட தான் கூட்டணி என்று அறிவித்த தைரியமான தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினோடு தான் என்னுடைய கூட்டணி என்று அறிவித்து ஃபீல்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சவர் vijayakanth.
vijayakanth.
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்காக இறங்கி, அதாவது நீங்க உங்களுக்கு வந்து எத்தனை சீட்டு முடிவு பண்ணல எதுவும் பண்ண, நான் அந்த கூட்டணியில தான் நான் இருக்க போறேன்னு சொல்லி இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணி மோடிஜி அவர்கள் தன் தலைவராக ஏற்றுக்கொண்டவர். அவர் என்ன அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த நேரத்துல நீங்க கொடுத்த அறிக்கைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவரே தெளிவா சொல்லியிருப்பாரு, நாட்டில் வந்து வறுமை ஒழிந்து சமூக நீதி நிலை பெறணும், மக்களுக்குடைய வாழ்விக்கக்கூடிய மக்களுக்கான நலத்திட்டங்களை யோசித்து சிந்தித்து அதை உருவாக்கி செயல்படுத்தக்கூடிய தலைமை வந்து மோடிஜி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைந்து மோடிஜி அவர்கள் வந்தால்தான் நடக்கும் என்று உறுதியாக அறிக்கை கொடுத்தார். முதல் அறிக்கையிலே அதான் கொடுத்தார் அவர். சோ அப்படி அவர் வந்து அந்த தேசிய சிந்தனை இருந்த காரணத்தினாலும் மோடிஜி அவர்கள் மீது கொண்ட அவர் கொண்ட மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான ஒரு ஆஹ் நம்பிக்கை, அன்பு, எப்படி வேணா எடுத்துக்கலாம், அந்த காரணத்தினால் வந்து அவர் அந்த சைடு போனதுனால அவர் எந்த காலகட்டத்திலையுமே திமுகவோட ஒரு திரும்ப ஒரு கூட்டணிக்கு அவருடைய எண்ணம் அதுல செல்லவே இல்லை என்பதுதான். அதனால கூட செல்லாம இருந்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா மாற்றான சிந்தனை கொண்ட ஒரு கட்சியாக இது இருக்கின்ற காரணத்தினால் அப்போ அவர் வந்து பிஜேபியுடைய தன்னுடைய அலையன்ஸை பலப்படுத்தி அவங்களுடைய நல்ல ஒரு இதுல இருந்ததுன காரணம். ஏன்னா நீங்க அதுல பாத்தீங்கன்னா பதினாலு தொகுதியில நின்னாங்க, எல்லாத்துலயும் இங்க தோல்வி அடைந்தாங்க அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில். ஆனாலும் இவர் மிக முக்கியமான விருந்தினராக அழைக்கப்பட்டு அங்கே இவர் வந்து மிக சிறப்பாக மோடிஜி அவர்களால் வந்து இவர் வந்து மரியாதை செய்யப்பட்டார். சோ இவரை வந்து இவருடைய விட்டு கொடுத்தல், களப்பணி மோடிஜி அவர்களுக்கு நான் சொன்னேன், முதல்ல டேட்டெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாலே இறங்கி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு கூட்டணிக்கு வேலை செய்ய ஒரு தலைவர் வேலை செய்வது என்பது.
ம். அப்போ வந்து jayalalitha எதிர்த்தாங்க மோடி வந்து.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலு வந்து பாஜக தேமுதிக அந்த தனிப்பட்ட ஒரு கூட்டணியா தானே இவர்கள் இருந்தார்கள்.
இப்போ அந்த திமுகவோட சேராததுக்கு காரணம் என்னன்னா, இவர் vijayakanth அவர்கள் வந்து திருமண மண்டபத்தை வந்து கோயம்பேட்டில் வச்சிருந்தாராம். அப்போ அந்த போக்குவரத்துக்காக திமுக வந்து அதை பில்டிங் இடிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையா இருக்குமா?
இல்ல, அது ஆக்சுவலா கேட்டீங்கன்னா ஆளும் கட்சியாக ஒரு கட்சி வரும் பொழுது அவர்களுக்கு யார் யாரெல்லாம் அச்சுறுத்தலாக இருக்கிறார்களோ அவர்களை ஏதாவது ஒரு வகையில் வந்து அவர்களை எப்படி வந்து அவர்களுக்கு ஒரு தொல்லை கொடுக்கலாம் என்ற ஒரு யோசனை இருந்திருக்கலாம். ஆனா இது வந்து நான் அப்படி அந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் நான் பார்க்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க அவ்வளவு பெரிய பிரிட்ஜு தேவைப்பட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து சென்னை மாநகரம் இருந்து எப்படி ஒரு கத்திபாரா இந்த பக்கம் தேவைப்பட்டதோ, ஏன்னா கோயம்பேடு மார்க்கெட் வந்துருச்சு. கோயம்பேடு மார்க்கெட் மட்டும் இல்லாமல் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு, இப்போ இது ரெண்டும் வரும்பொழுது அந்த இடம் தேவைப்பட்டது அவர்களுக்கு. அதனால வந்து நெடுஞ்சாலைத்துறை எடுத்தது, அதுக்குரிய காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. அப்படிதான் நம்ம இதை வந்து, ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம அரசியலை பின்னால் புகுத்தி பார்க்க முடியாது. அப்போ இதற்கு பின்னால் வந்து இவங்க தான் இருந்தாங்கன்றது வந்து நம்ம அரசியலுக்காக பேசலாமே ஒழிய, நெடுஞ்சாலைத்துறை வந்து ஒரு ஒரு திமுக வந்து சொல்லி கேட்கக்கூடிய ஒரு இதுல இல்லை. அது வந்து நேஷனலுடைய டெவலப்மெண்ட் பார்க்கும் பொழுது, இங்கே வந்து உங்களுக்கு த சென்னையுடைய டெவலப்மெண்ட்டும் பார்க்கும் பொழுது அது தேவைப்பட்டிருக்கிறது. அதுக்கு எடுத்து அது காம்பன்சேஷன் கொடுத்தாங்க. பட் எந்த கட்சியாக இருந்தாலும் அது அரசியலாக்குவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இது அரசியலாக பேசினார்கள். ஆனால் எந்த சூழ்நிலும் இவர் வந்து தேமுதிக தலைவராக திரு vijayakanth அவர்கள் அவருடன் கூட்டணி வைக்கவில்லை. ஆனால் அவர்களுக்குரிய மரியாதையை அவர் என்றுமே கொடுத்து கொண்டிருந்திருக்கார். அதில் வந்து அவர் எந்த மாற்றமுமே அவர் வைக்கல. ஏன்னா இவர் உடல்நலம் சரியில்லாத ஐயா கருணாநிதி அவருடைய மறைவுக்கு பிறகு உடல்நலம் சரியில்லாமல் சிங்கப்பூர்ல இருந்தபோது திரும்ப வந்த உடனே நேரம் அங்கதான் போனார் அவருடைய சமாதிக்கு சென்று. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து எல்லா இந்த சீனியருக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த மதிப்பு, அதுதான் அவருடைய தனி மனித பண்புன்னு சொல்றேன் நான். ஒரு அந்த பண்பு வந்து அவருடைய இயல்பிலேயே இருந்த காரணத்தினால் தான் ஒரு சிறந்த நடிகராகவும் ஒரு சிறந்த தலைவராகவும் அவரால் மிளிர முடிந்தது. இல்லைன்னு பேசிக்கா ஒண்ணு உள்ள இல்லாட்டா அந்த நடிப்புங்கிறது நாலு நாள்ல தெரிஞ்சிடும். ஆனால் அவர் வந்து என்னன்னா உங்களோட கூட்டணி இல்லை, ஆனால் நீங்கள் எங்களுக்கு எதிரி இல்லை என்ற நிலையில் தான் அவர் வந்து எல்லோருடையுமே வந்து, ஏன்னா இது அரசியல் கட்சிகளுடன் அவர் வந்து நல்ல ஒரு நட்பு முறையில் தான் இருந்திருக்கிறார். ஆனால் அதே அவர்கள் தவறு செய்தால் இவர் வந்து அதை எதிர்த்தும் கேட்டிருக்கார். அது கூட்டணி கட்சியாக இருந்தா கூட எதிர்த்து கேட்கக்கூடிய தெம்பும் தைரியமும் உள்ள ஒரு மனிதரை நாம் வந்து இழந்து விட்டோம் என்பதைத்தான் இது நமக்கு உணர்த்துகிறது.
இப்போ வரும் காலத்திலேயாவது திமுக பக்கம் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குமா?
அதாவது நான் இப்ப பேசினது வரைக்கும் எல்லாமே தனிப்பட்ட மனிதராக vijayakanth என்ற ஒரு மனிதரை பற்றியும் ஒரு தலைவராக தேமுதிக தலைவராக அவரை பற்றியும் தான் நம்ம பேசினோம். அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட நிலை, ஏன்னா இப்போ கடந்த காலங்களில் நடந்த சில விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து ஒரு வேதனையை கொடுத்தது. vijayakanth இவ்வளவு நம்ம வந்து இவ்வளவு வந்து அவரை வந்து நம்ம கொடுமைப்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா மக்கள் வந்து க கதறினார்கள். நம்ம இப்போ ஆக்சுவலா நம்ம எல்லாம் வந்து அவருக்கு ஃபேனா இருக்கணும்னு இல்லைங்க. ஒரு தலைவர், அவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு முக்கிய தலைவர். அந்த தலைவருக்குரிய ஒரு மரியாதை, அந்த தலைவரை வந்து கொஞ்சம் வருத்தப்படுத்தும் பொழுது நம்மளுக்கு அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு ஒரு தாக்கத்தை எல்லோரிடமும் ஏற்படுத்துது. எப்படி வந்து அம்மையார் jayalalalitha அவர்களுடைய அந்த ஹாஸ்பிட்டலைசேஷன் வந்து எல்லா மக்களையுமே பாதித்தது. அவங்கள பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எதிர்கட்சியினர் எல்லாரையுமே அந்த ஒரு விஷயம் அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டாங்கன்ன உடனேயே அது எல்லோரிடமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது போல, இவர் உடல்நிலை சரியில்லாத சூழலில் இந்த கூட்டத்தை ஏற்படுத்தி சென்ற வாரம் ஏற்படுத்திய கூட்டம் எல்லாம் வந்து அவருடைய அனுதாபிகளுக்கும் சரி, அவரை விரும்புகின்ற பொதுமக்களுக்கும் சரி, அவருடைய தொண்டர்களுக்கும் சரி ஒரு சின்ன ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆனால் கட்சியினுடைய ஃபியூச்சர் வந்து அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இது வந்து ரொம்ப இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அதை பற்றி பேசுவது என்பது தவறாக இருக்கும். ஏனால் ஒரு மா மனிதரை நம்ம இழந்திருக்கிறோம். எப்படி வந்து ஒரு மனித நேயம் என்ற ஒரு விஷயத்தை எல்லா கட்சியினரும் ஒரு பண்போடு விளங்கிய ஒரு vijayakanth அவர்கள் நாம் இழந்தது வந்து இது வந்து கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு பெரிய வெற்றிடத்தை கண்டிப்பாக. ஏன்னா அவர் பேச முடியாம இருந்திருக்கார் கடந்த மூன்று வருடங்களாக. ஆனால் அந்த மூன்று வருடங்களும் அனைத்து தலைவர்களும் அவர் வீட்டுக்கு சென்று அவரை பார்த்தார்கள். அரசியல் ஆளுமைகளாக இருக்கட்டும், சினிமா ஆளுமைகளாக பிரபலங்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவரை வீட்டுக்கு சென்று, ஏன்னா இதுல வந்து அவர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு மனிதராக, குறிப்பாக மக்களுக்கான தலைவராக அவர் இருந்தது. அவரை இழந்தது வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய துயரமாக நான் கருதுகிறேன்.
இப்போ vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சேர்ந்த அந்த ராவுத்தர் கூட ஒரு நெருங்கிய நண்பரா வந்து இருந்தாரு. அதெல்லாம் எப்படி பார்த்தீங்க?
இல்லை ஆக்சுவலாக அதாவது அவருடைய நெருங்கிய, அதாவது மதுரைக்காரங்க எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேவர் கம்யூனிட்டியா இருக்கட்டும், நம்ம மற்ற கம்யூனிட்டியா இருக்கட்டும், இஸ்லாமியோட மிக நெருங்கி பழகக்கூடியவர்கள். மாமா மச்சான் பங்கு இப்படி சொல்லி கூப்பிட்டு ஒரு நெருக்கமான முறையில் பழகக்கூடியவர்கள். அந்த ராவுத்தருக்கும் அவருக்குமான நட்பு வந்து உலகறிந்த விஷயம். அது பலவிதமான சூழ்நிலைகளால் அவர்கள் வந்து ஒரு கட்ட காலகட்டத்தில், அதாவது அவர்கள் வந்து பிசிக்கலா பிரிந்ததுன்னா அவங்களுடைய அந்த வேவ் லென்த் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வந்து கலைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஒரு சில சூழ்நிலைகளில் அவர்களுடைய பிரிவு ஏற்பட்டது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் வந்து அந்த நட்புக்குரிய மரியாதையை அவர்கள் கடைசி வரைக்கும் இவரும் சரி அவரும் சரி கட்டி காத்து அவர்கள் பண்ணாங்க. அதற்கு முக்கியமான காரணம் வந்து vijayakanth அவர்கள் இஸ்லாமியர்கள் மீது வைத்திருந்த அந்த பாசமும் நேசமும். ஏன்னா இதுல இன்னொரு ஒரு விஷயம்னா, vijayakanth என்று ஒரு பட்டமும் அவருக்கு இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அவருக்கு வந்து vijayakanth என்ற ஒரு பட்டம் திருவல்லிக்கேணியில் இஸ்லாமிய பேரவைகள் வந்து ஒரு இஃப்தார் நோம்புல அவர் கலந்துக்கும் போது, அப்போ அந்த இஃப்தார் நோம்புல எல்லாரும் வச்சு சொல்றாங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி அவருக்கு நிறைய பட்டங்கள் இருக்குது, புரட்சி கலைஞர் அப்படிலாம் நிறைய பட்டம் இருக்கு, நாங்க எங்க சார்பில் இவருக்கு ஒரு பட்டம் கொடுக்க, vijayakanth என்ற பட்டம் கொடுக்க விரும்புறோம்னு சொல்லி அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. அப்போ இவர் சொல்றாரு, இந்த ப நீங்க நான் என் பசங்களுக்கே முஸ்லீம் பேரை வைக்கணும்னு நினைச்சேன்.
vijayakanth
vijayakanth சொல்லியிருக்காரு, அவரு அவரே அவருடைய வார்த்தைகளில் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு, நான் என் குழந்தைகளுக்கு நான் வந்து பசங்களுக்கு நான் வந்து இஸ்லாமிய பேரை தான் சூட்ட நினைத்தேன். எனக்கு இஸ்லாமியர்கள் என்றால் அவ்வளவு பிடிக்கும், இஸ்லாமியர் மீது எனக்கு மிகப்பெரிய, அதாவது இஸ்லாமியர்களுக்கும் எனக்குமான தொடர்பு வந்து அந்த மாதிரியான ஒரு தாய் பாசத்துக்கு ஈக்குவலானது. அந்த நேரத்துல நான் வந்து இதனால ஒரு பிரச்சனை வரக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் நான் வந்து என் பசங்களுக்கு வேற பேரை வச்சேன், இல்லைன்னா நான் என் பிள்ளைகளுக்கே நான் அந்த பேரை வச்சுப்பேன். நீங்க கொடுத்த இந்த பட்டத்தை vijayakanth என்ற அது ஒரு பேரா கூட இருக்கலாம், இதை நான் பெருமையாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு வந்தார். சோ அவருடைய இஸ்லாமியர்கள் அந்த இடத்துல அவர் சொல்றாரு, இஸ்லாமியர்கள் நிறைய உதவி செய்றீங்க, நீங்க இன்னும் கொஞ்சம் செய்யுங்க, நம்ம சொல்றது வெளியில கா நம்ம செய்யற உதவி வெளியில தெரியணும்னு அவசியம் இல்லை, நீங்க எப்பவுமே நீங்க இன்னும் கொஞ்சம் செய்யுங்க, மக்களை படிக்க வைங்க. ஸோ அவருடைய அந்த இயல்பான பாசமானது, இஸ்லாமியர்களான மீதான பாசமானது அவர் இயல்பிலேயே இருந்திருக்கிறது. அதற்கு ஒரு வலுவூட்டும் விதமாக ராவுத்தருடைய நட்பு இருந்திருக்கிறது. இன்னொன்னு பேசிக்கா ஒரு மதுரை சைட்லேருந்து வந்திருக்கிறதுனால அங்கே வந்து இணக்கமாக வாழக்கூடிய முஸ்லீம்களும் இந்துக்களும் இணக்கமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பவும் வந்து தமிழ்நாடு அப்படிதாங்க இருக்கு. சில பேர்லாம் சொல்லலாம், ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா ஆஹ் ஒரு தேசிய கட்சியை வச்சுக்கிட்டு அந்த தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்த காரணத்தினால்தான் இப்போ வந்து வேற வேற மாதிரி பேசுறாங்களே ஒழிய மற்றபடி இவ்வளவு நாளைக்கு யாரும் பேசினதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட அவர் வளர்ந்த சூழ்நிலை, அவர் வளர்ந்த விதம், அவருடைய நட்பு, அவருடைய வட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மீதும் அவர் கொண்டிருந்த அன்பு, அவர் இஸ்லாமியர்கள் மீது காட்டிய பாசம், இஸ்லாம் என்ற ஒரு மதத்தின் மீது அவர் கொண்டிருந்த ஒரு மரியாதை, அது எல்லாமே வந்து வியப்புக்குரிய பல விஷயங்களாக இருக்கும். அதுல வந்து அவர் இஸ்லாமியர்கள் மீது ஆஹ் ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டா யாராவது ஏதாவது பேசினா கூட முதல் கோர் அதான் சொல்றேன். இப்ப இந்த கடந்த மூன்று நான்கு வருடங்களாக அவர் வந்து பேச முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இங்கே நடக்கின்ற பல பிரச்சனைகளை வந்து அவருடைய ஒரு ஒரு அறிக்கை தடுத்திருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் வந்து யார் தவறு செய்தாலும் தவறு, நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றம் என்று சொல்லக்கூடிய ஆள் அவர் vijayakanth அவர். அப்போ அவருடைய அந்த ஆளுமை, அந்த அவருடைய உடல்நல குறைவு என்பது இங்கே பலவிதமான விஷயங்களை ஊக்குவித்தது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு துக்ககரமான ஒரு விஷயம். ஏன்னா அவருடைய இழப்பு என்பது அவருடைய குடும்பத்திற்கு எவ்வளவு இழப்போ அந்த மாதிரி டோட்டல் எல்லா மக்களுக்கும் இழப்பு. அதாவது இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்தது வந்து எல்லாருக்குமான ஒரு இழப்பு. ஏன்னா அதிமுக, திமுக, பாஜக எல்லா தலைவர்களுடையும் அதாவது கருத்தியல் ரீதியாக மோதுவாரே ஒழிய பர்சனலா யாரையும் அட்டாக் பண்ணி அவர் இது வரைக்கும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் எந்த இடத்துலையும் ஒரு அரசியல் தலைவராக அவர் கொடுத்ததில்லை. அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமா பேசுற மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் அவரை வந்து டிபிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த நாக்க துருத்திக்கிட்டு இங்க வாங்க அடிக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம், அதாவது வந்து நான் என்ன vijayakanth நான் அடிப்பேன் நினைச்சுக்காதீங்க வாங்கன்னு சொன்னதை கூட இவங்க வேற மாதிரி டிபிக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சினிமால என்ன அடிக்கிறவனா பார்த்துருக்கிறீங்க, கேள்வி கேட்டா இங்க வாங்கன்னு அவர் சாதாரணமா கூப்பிட்டது கூட இவர்கள் திருத்தி பேசினார்களே ஒழிய, vijayakanth என்ற ஒரு நல்ல மனிதரை, பண்புள்ள மனிதரை, மனிதநேயம் உள்ள ஒரு மனிதரை தமிழகம் இன்று இழந்திருக்கிறது.
நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.